திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லை இரும்பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் அருளிச் செய்த 8ம்திருமுறை.
திருமுறை திருக்கோவையார்
இந்த 8ஆம் திருமுறையில் திருக்கோவையாரில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறதும்
ஏழாம் பதிகம்
பாடல் 7, குறையுற உணர்தல்.
குறையுற உணர்தல்.
இந்த பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்கன்னு சிவபெருமான் சொல்ல மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார். இந்த திருக்கோவையாரை நாமளும் பாடுவோம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் பண்ணுங்கள். அன்றாடம் பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
7 குறையுற உணர்தல். 1 குறையுற்று நிற்றல்.
நின்ற
நூற்பா. குறையுற்று நிற்றல் அவன் குறிப்பறிதல் அவள் குறிப்பு அறிதலோடு அவர் நினைவு எண்ணல் கூறிய நான்கும் குறையுற உணர்வு என தேறிய பொருளின் தெளிந்திசினோரே.
அவன் குறிப்பு அறிதல் அவன் குறிப்பு
பேரின்பக் கிளவி. குறையுற உணர்தல் துறை ஒரு நான்கும் உயிர் சிவத்திடை சென்று ஒருப்படும் தன்மை பணியால் கண்டு பரிவால் வினாயது மடுக்கோ கடலின் விடு திமில் அன்றி மரிதிரை மீன் படுக்கோ பணிலம் பல குளிக்கோ பரந்தில்லை முன்றில் கொடுக்கோ வலை மற்றும் நும் ஐயர்க்கு ஆய குற்றேவல் செய்கோ தொடுக்கோ பணியிர் அணியிர் மலர் நும் சுரி குழற்கே. கொலு கரை வேலவன் குறையுற்றது.
2. அவன் குறிப்பறிதல். அலிய மண்ணும் ஒன்றுடைத்து அண்ணலின் அரண் தில்லையன்னாள் கிளியை மண்ணும் கடிய செல்ல நிற்பின் கிளர் அலகத்து அலிய அமர்ந்து ஏறின் வரிதே இருப்பின் பளிங்கு அடுத்த ஒளி அமர்ந்து ஆங்கு ஒன்று போன்று ஒன்று தோன்றும் ஒளிமுகத்தே. கொழு பொற்கொடி தோழி தன் சிற்றிடை பாங்கி வெளி பூஞ்சிலம்பன் குறிப்பறிந்தது. 3. அவள் குறிப்பறிதல். பிழை கொண்டு ஒருவி கெடாது அன்பு செய்யின் பிறவி என்னும் முழை கொண்டு ஒருவன் செல்லாமை நின்று அம்பலத்து ஆடும் முன்னோன் உழை கொண்டு ஒருங்கு இரு நோக்கம் பயின்ற எம் ஒண்ணுதல் மாந்தழை கொண்டு ஒருவன் எண்ணா முன்னம் உள்ளம் தழைத்திடுமே. கொலு. ஆங்கு அவள் குறிப்பு பாங்கி பகர்ந்தது. 4. இருவர் நினைவு மொறு வழி உணர்தல். மெய்யே இவர்க்கு இல்லை வேட்டையின் மேல் மனம் மீட்டு இவளும் பொய்யே புணத்தினை காப்பது இறை புலியூரணையால் மையேர் குவளைக்கண் வண்டினம் வாழும் செந்தாமரை வாயையே எனினும் குடைந்து இன்பத்தேன் உண்டு எழில் தருமே. கொலு. அன்புரு நோக்கு ஆங்கு அறிந்து இன்புரு தோழி எண்ணியது குறையுற உணர்தல் முற்றிற்று.
குறையுற உணர்தல்
இந்த பாடல் சிதம்பரத்தில் மாணிக்கவாசகர் அருளி செய்தது. 8ஆம் திருமுறையில் திருக்கோவையார்
7வது பதிகம்.
சிவபெருமான் பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னாரு. நம்ம மாணிக்கவாசகர் அருமையாக திருக்கோவையார் பாடியிருக்காரு. அதையும் நாம் படித்தாதான் திருவாசகம் படித்ததுக்கான ஒரு முற்று பெறும். ஆகையினால் பாவை பாடின அனைவரும் கோவையும் பாடுங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.